கேட்டியே ஏய், இங்க வாருங்க.
நான்
ஓம் நமச்சிவாய நமகே.
அடி பாவிங்களா,
ஓம் நமச்சிவாய நமகே.
உங்களை எல்லாம் உயிர் தோறு என்று நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, இப்படிதான் அந்த அழி போட பாம்பெடுத்து அந்த முனிவர் மேல போட்டு அவரோட தவத்தை நான் கலைக்கிறேன். ஐயோ, இந்த பாம்பு வேற எப்ப செத்துன்னு தெரிய வர நான் தெரியுமே. ஐயோ
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே.
ஆண்டவா, ஐயோ
ஆ! அடே பைத்தியக்காரி, அழுகு போன பாம்பை என் மீது போட்டாயா? விடப்போவது கிடையாது. அடி ஆணவமா? ஆ ஆ ஆணவமா? அடே அம்மா புத்தி கெட்ட நாய். ஆணவமா? அடே அம்மா புத்தி கெட்ட நாயே. ஏய் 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 ஏய், யாரடி உன்னைய பதட்ட மாட்டுவே? யாரடி உன்னைய பதட்ட மாட்டுவே? ஆணவமா? ஆணவமா? ஆணவம்,
சுவாமி, ஐயோ சுவாமி, வேண்டாம் சுவாமி.
ஆணவம், அகப்பாவம். என்ன ஆணவம் இருந்தா அழகு நிறைந்தவள் என்று அழுகி போன பாம்பை என் மீது எடுத்து போட்டு என் தபத்தை கெடுத்திருப்பான். ஆ ஆ, உனக்கு சாபத்தை அளிக்கின்றேன்.
ஐயோ, என்ன வேண்டாம் சுவாமி, நான் கூறு வார்த்தை கேளுங்கள் சுவாமி.
அடி பைத்தியக்காரி, நான் என்ற ஆணவம் அகம்பாவம் எப்படி அழுகி போன பாம்பை என் மீது போட்டு என் தபத்தை கெடுத்தாயோ?
ஐயோ
உனக்கு திருமணம் நடந்தா 4448 வியாதிகளிலே கொடிய வியாதி உனக்கு குஷ்டம் பிடிக்க.
ஐயோ சுவாமி, சுவாமி,
ஆணவம், அகப்பாவம்,
சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. நான் தெரியாமல் தவறு புரிந்து விட்டேன் சுவாமி.
அடி பைத்தியக்காரி.
சுவாமி, கண்ணீரும் கடலானே பார் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
கதறு
ஐயோ சுவாமி, வேண்டாம் சுவாமி.
கதறு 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 கதறு, பைத்தியக்காரி.
ஐயோ சுவாமி, ஐயோ ஐயோ சுவாமி,
ஆ
வேண்டாம் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
ஆ ஆ,
ஐயோ
பைத்தியக்காரி. டேய்.
கண்ணீர் கடலானே பார் சுவாமி, என் கதை கேட்டு அருள் புரிவாய் என்ன சுவாமி.
ஆஹா, கதறு
விடுங்கள் சுவாமி. ஐயோ சுவாமி,
பைத்தியக்காரி. டேய், அடி பைத்தியக்காரி,
என் வாழ்க்கை சோலையிலே புயல் வந்தது.
உன் வாழ்க்கை அழிந்து விட்டதா? நீ ஆடிய விளையாட்டு வினையானது பார்த்தாயா?
நான் தவம் புரிந்து விட்டேன் சுவாமி, மன்னித்து விடுங்கள் சுவாமி.
டேய்,
என் வாழ்க்கை சோலையிலே புயல் வந்தது, என் பொறுமைக்கு இடரின்றி பொருள் தந்தது.
ஆ
கண்ணீர் கடலானேனா வாசாமி.
கதறு, உனக்கு வராதே.
ஐயோ வேண்டாம் சுவாமி.
கதறு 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 கதறு. ஆய்,
மங்கள நாளிங்கே வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் தீர்ந்திடுமா?
மங்கள வாழ்வு உனது வாழ்க்கையில் மங்கள வாழ்வு.
ஐயோ சுவாமி, வேண்டாம் சுவாமி. ஐயோ ஐயோ.
அடி பைத்தியக்காரி.
மங்கள நாள் என்று வந்துடுமோ, மங்கையின் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமோ?
மங்கள நாளிங்கே வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் தீர்ந்திடுமா? பஞ்சக பாம்பொன்று கண்ணில் பட்டதே.
வஞ்சக பாம்பொன்று
வேண்டாம் சுவாமி.
கதறு வழி.
பட்டது.
வஞ்சக பாம்பொன்று கண்ணில் பட்டது, என் பொறுமைக்கு இடரின்றி பொருள் தந்தது.
கண்ணீர் கடலானேனா வாசாமி.
சுவாமி வேண்டாம் சுவாமி.
ஐயா,
ஐயோ
ஆண்டவம் ஆண்டவம்.
சுவாமி, ஐயோ சுவாமி.
அடி பைத்தியக்காரி, கொடுத்த சாபம் கொடுத்ததுதான். ஒரு நாட்டு இளவரசி என்ன ஆணவம் இருந்தால் தபத்தில் அமர்ந்திருக்கும் எனக்கு அழுகு போன பாம்பை என் மீது போட்டு என் தபத்தை கெடுத்தார். உன் அழகு, உனக்கு ஆணவம், அது அழிய வேண்டுமென்றால் உனக்கு திருமணம் நடந்தா எப்படி அழுகி போன பாம்பை என் மீது போட்டு என் தவத்தை கெடுத்தாயோ, உனக்கு திருமணம் நடந்தா 4448 வியாதிகளில் உன் அழகெல்லாம் குறைந்து உனக்கு குஷ்டம் பிடிக்க கடவது.
ஐயோ சுவாமி, ஐயோ சுவாமி,
கொடுத்த சாபம் கொடுத்ததுதான்.
சுவாமி, சுவாமி, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள். இந்த பாவி இப்பேற்பட்ட செயலுக்கு நான் ஆளாகிவிட்டேனே. விளையாட்டு விளையாடுது என்று இப்படிதான் என்று சாமி உரைப்பார்கள். ஒரு முனிவரின் சாபத்திற்கு ஆளாகிவிட்டேனே சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
கதறு அடி பைத்தியக்காரி.
ஒரு நாட்டு இளவரசி என்று ஆர்வத்தில் ஆடிவிட்டேன் சுவாமி. சுவாமி, இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டேனே, இந்த சாபத்திற்கு விமோசனமே கிடையாதா சுவாமி? சுவாமி, கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்தன் கோலத்தின் நிலை தெரியா?
உன் மீது பார்த்தாயா என்ன ஆணவம் பார்த்தாயா?
ஐயோ
அடி பைத்தியா,
கொஞ்சம் மனம் இறங்காதா?
சுவாமி, மனமிறங்கி என் மீது கருணை காட்ட மாட்டீரா சுவாமி?
ஆணவம் அகம்பாவம்.
கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்தன் கோலத்தின் நிலை தெரியாதா? பாதகம் செய்வதும் முறையோ, நான் தவிப்பது விதிவசம் தானா?
ஓ,
நான் தவிப்பது விதிவசம் தானா?
என்னை துரத்து வராதே.
மனம் இறங்கா.
கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், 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 கொடுத்தது.
வேண்டாம் சுவாமி.
போடி புறப்பட்டு வா. அடி பைத்தியக்காரி,
தெய்வம் என்றால் அது தெய்வம், கல் சிலை என்றால் அது சிலைதான். வேண்டாம் சுவாமி.
உன் வாழ்க்கையில் தெய்வம் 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 தெய்வம்.
ஐயோ தெய்வம் என்றால் அது தெய்வம், கல் சிலை என்றால் அது சிலைதான். நண்பனும் பகை போல் தெரியும்,
ஆ
நண்பனும் பகை போல் தெரியும். பல நாள் பல நாள் அது புரியும், பல நாள் பல நாள் அது புரியும்.
புரியும்.
ஐயோ வேண்டாம் சுவாமி.
ஓடி எடுக்காதே, நெருங்காதே, நெருங்காதே.
ஐயோ கண்ணீரும் கனல் போல் எரியும், அந்த கனலோ நீர் போல் குவியும். வேண்டாம் சுவாமி, ஐயோ.
எரியோ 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 எரியோ.
கண்ணீரும் கனல் போல் எரியும், அந்த கனலோ நீர் போல் குமிழும். நண்பனும் பகை போல் தெரியும், நண்பனும் பகை போல் தெரியும். பல நாள் பட நாள் அது புரியும், பல நாள் பட நாள் அது புரியும்.
கதறு.
மனமிரங்காதா?
சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
அடி பைத்தியக்காரி, அவரவர் செய்த செயலுக்கு அவரவர் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். மலர்விழி, சென்று வா.
சுவாமி,
கொடுத்த சாபம் கொடுத்ததுதான்.
அப்படி கூடாதுங்க சுவாமி. சுவாமி, நான் விளையாட விளையாட்டு எனக்கு ஆபத்தாக வந்து முடிந்து விட்டது சுவாமி. தங்களுடைய மனமிறங்கி இதற்கு ஏதாவது ஒரு விமோசனம் கூறுங்கள் சுவாமி.
நான் ஆடிய விளையாட்டு உனக்கு வினையாக முடிந்து விட்டது என்று கூறுகிறார்.
ஆமாம் சுவாமி.
அறியாமல் செய்துவிட்டே இதற்கு சாப விமோசனம் கேட்கிறார். தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். ஒரு நாட்டு இளவரசி என்று பாராமல் உனது அழகு, உனக்கு ஆணவம், நீ ஆடிய விளையாட்டு உனக்கு வினையாக முடிந்துவிட்டது. நீ யார்? நாட்டு இளவரசி.
ஒரு நாட்டின் இளவரசி சுவாமி.
எந்த நாட்டிற்கு?
அயோத்தியாபுரி நாடு.
உனது தந்தை
இவனேச மன்னர்.
பார்த்தாயா, சூரிய வம்சத்திலே தோன்றியவர் அந்த யுவனேச மன்னர். சூரிய வம்சத்திலே தோன்றியவர்கள் எப்பேற்பட்டவர்கள்? திருச்சங்குவின் புதல்வன் ஆதிச்சந்திரன், சத்தியமே ஜெயம் என்று வாழ்ந்தவன், வாய்மையே வெல்லும் என்ற தத்துவத்தை இந்த உலகிற்கு உணர்த்தியவன். அப்பேற்பட்ட வழி வந்து அந்த மா மன்னனின் மகளாட்டி.
ஐயோ சுவாமி,
உனக்கு இப்பேற்பட்ட ஆணவம் இருக்குமா? சரி, சூரிய வம்சத்தை கருதி உனக்கு சாப விமோச்சனம் தருகிறேன். மலர்விழி.
சுவாமி.
உனக்கு திருமணம் நடந்தா உன் அழகெல்லாம் குறைத்து 4448 வியாதிகளிலே கொடிய நோய் உனக்கு குஷ்டம் பிடிக்க கடவுள்.
ஐயோ!
இந்த சாபத்தை உனக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த சாபம் அகல வேண்டும் என்றால் தானவ குலத்தில் பிறந்திருக்க வேண்டும். அவன் அரக்க வம்சத்திலே வளர்ந்திருக்க வேண்டும். தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்டவன் பாமர மக்களுக்கு பணியிறக்கக்கூடிய அந்த பரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய அந்த உமா மகேஸ்வரியை துதிக்க வேண்டும். அப்படி துதித்து அவளை எதிர்த்து இருவருக்கும் சமர் நடக்கும் நேரத்தில் அந்த உமையவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவள் அவரது சூலாயுதம் அந்த தானவ குலத்தில் பிறந்தவன் மீது பட்டு அந்த உதிரம் உன் மீது பட்டால் நான் கொடுத்த சாபம் அன்றே விமோசனம் அடையும். ஆனால் ஒன்று <laughs> தான் என்ற கர்வத்தில் ஆடினாய்.
சுவாமி,
உன் ஆட்டத்தை அடக்க, உனது ஆணவத்தை அடக்க உனக்கு திருமணம் நடக்காது. அப்படி திருமணம் நடந்தால் உனக்கு குஷ்டம் பிடிக்கும். அப்படி இங்கு நடந்ததை யார் இடத்திலாவது கூறினார், யார் இடத்திலாவது கூறினார், அப்பொழுதே உன்னை மாலையிடும் மணவாளனுக்கும் அந்த குஷ்டம் பிடித்துக் கொள்ளும்.
கூறினாய், ஐயோ சுவாமி!